கர்நாடகாவை உலுக்கிய பாலியல் வழக்கில் பாஜக கூட்டணி எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா கைது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேச மறுத்தது அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததும் ஆன்மீக தலங்களில் வழிபடுவதை பாஜக தலைவர்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். அதன்படி தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பல்வேறு ஆலயங்களில் தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். நாகை அடுத்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் தரிசனம் செய்த அண்ணாமலை நாகை தொகுதி பாஜக வேட்பாளர் ரமேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்த அண்ணாமலையிடம் பாலியல் வழக்கில் பிரஜ்வல் ரேவண்ணா கைது செய்யப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பினர். ஆனால் அதற்கு பதில் அளிக்க மறுத்த அண்ணாமலை கோயிலில் பேசும் விஷயமா இது என சமாளித்துவிட்டு காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றார்.
பிரஜ்வல் ரேவண்ணா கைது பண்ணப்பட்டிருக்காரு.
கோயில்ல எல்லாம் பேசுற விஷயமானே.
பிரஜ்வல் ரேவண்ணா கைது பண்ணப்பட்டிருக்காரு.
கோயில்ல எல்லாம் பேசுற விஷயமானே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.